அறிவுடன் செயல். ஒரு நேர்மையான கிராமத்தில் விவேக் என்ற புத்திசாலி சிறுவன் வாழ்ந்தான். அவன் எதையும் சிந்தித்து பிறகே செய்வான். ஒரு நாள் அவன் சிறிய துண்டு பண்ணைக்கு சோள விதைகளை பெற்றான். அதை பார்த்தவுடன், இவை நல்ல நேரத்தில் நன்கு விதைக்க வேண்டும் என்று எண்ணினான். அதே நேரத்தில் அவனுடன் விளையாடும் மணி என்ற சிறுவனும் சோள விதைகளை பெற்றான். ஆனால் அவன், விதையா இது? எங்கே வேண்டுமானாலும் போடலாம் என்று எண்ணி விதைகளை சிதறவிட்டான். விவேக் ஒவ்வொரு விதையையும் ஆராய்ந்து நல்ல நனைந்த மண்ணில் சீராக புதைத்து தினமும் தண்ணீர் ஊற்றினான். மணி விளையாட்டு, சோறு, தூக்கம் என்பதிலேயே கவனம் செலுத்தினான். விதைகள் எங்கு விழுந்தனவோ அங்கேயே இருந்தன. நாட்கள் கடந்தன. விவேக்கின் நிலம் பசுமையால் பொலிந்தது. தளதளப்பான சோளக்காடாக மாறியது. மணியின் நிலம் வெறுமையாகவே இருந்தது. எதுவும் வளரவில்லை. அவன் வருத்தத்துடன் விவேக்கின் புலத்தை பார்த்தான். விவேக் கூறினான், அறிவுடன் செயல் செய்தால்தான் வெற்றி கிடைக்கும். மணிக்கு உணர்வு வந்தது. இனி நானும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று உறுதி எடுத்தான். நடையேற்றம். அறிவோடு செயல் செய்தால் வெற்றி நிச்சயம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.